வந்தாலும் இருக்கிறதுக்கெல்லாம் படுக்கைக்கு அதெல்லாம் சாமான்லாம் ஒன்றும் இல்லை. எங்களுக்கு ஸ்கூலில் கொடுத்தாங்க பாயும் தலகாணியும். அதை வந்து இப்போ இங்கே துப்புராக்குற டைமில் பள்ளியில் எங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, அதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
இந்த மனுஷன் இந்த நேரம் தொழில் ஒன்று செய்யற வழி இருக்குதா? என்ன இருக்குது மனுஷன்?
ஒரு சாமான் சட்டிமான ஒன்றுமே இல்லை.
ஒண்ணும் இல்லையே, ஒண்ணுமே.
இலங்கை முழுக்கம் கொடுத்த இயற்கை அனர்த்தங்களின் காரணமாக ஏற்பட்ட சேதங்கள், பாதிப்புகள் குறித்து நாங்கள் இப்பொழுது பார்த்து வருகின்றோம். அந்த நிலையில் கொழும்பில் அமைந்திருக்கின்ற களனிகங்கையை அண்மித்த ஒரு பகுதி தான் மெகட்டகொலன்னாவ என்கின்ற இடத்தில் தான் நான் நிற்கின்றேன். இந்த வீதிகளிலே நீர் எவ்வளவு அடி உயரத்துக்கு நிரம்பி இருக்கிறது என்றால் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த வெள்ளை மதிலில் இந்த உயரப்பகுதி என்னை விட உயரமான பகுதி அளவுக்கு இந்த முழுவதுமாக இந்த வீதி முழுவதுமாக நீர், வெள்ள நீர் நிரம்பி பாரிய சேதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. எவ்வளவு சேதம் என்று பார்த்தால் இப்போ இந்த வீடுகளை பாருங்கள். இந்த வீடு முற்று முழுதாக நீருக்குள் மூழ்கி இருக்கிறதெல்லாம் உங்களால் நம்ப முடியுமா? அந்த அளவுக்கு அதிகமான நீர் மட்டம் அதிகரித்த நிலையில் அந்த வீடுகளில் பாவனைக்கு பட்படுத்தப்பட்ட அவர்கள் பாவித்த, இந்த வீட்டு மக்கள் பாவித்த அனைத்து பொருட்களுமே இன்று வீசும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. இங்க பாருங்கள், உங்களுக்கு பார்த்தால் தெரியும், வீடுகளில் பாவித்த கட்டல், மெத்தைகள், சோஃபா செட்டுகள், சமையலறை பொருட்கள், வீட்டு பொருட்கள் என அனைத்துமே அவர்களுக்கு இனியும் பயன்படுத்த முடியாத ஒரு நிலையை தான் உருவாகி இருக்கின்றது. இதன் காரணமாக தற்பொழுது அந்த அவர்கள் வீடுகளில் பயன்படுத்திய அத்தனை பொருட்களும் இன்று இவ்வாறு வீடுகளுக்கு வெளியே வீதிகள் ஓரமாக வீசப்பட்டிருக்கின்றது. அவற்றை இப்பொழுது ஒன்றாக சேகரித்து குப்பைகளை அகற்றும் பணிகள் இப்பொழுது மும்முரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கொழும்பு மாநகர சபை, தன்னார்வலர்கள் என பல்வேறு குழுக்கள் இணைந்து இந்த வேலைகளை செய்து வருகிறார்கள். ஒரு அம்மா காத்து கொண்டிருக்கிறார், பேசலாம் அம்மா வாங்க. இதுதான் இந்த அம்மாவுடைய வீடு. இந்த வீடு முற்று முழுதாக இந்த வெள்ள அனர்த்தத்தில் பாதிப்புக்குள்ளாகிறது. இது களனி கங்கையை அண்மித்த பகுதி. ஏற்கனவே சும்மாவாகவே ஒரு மழை பெய்தால் சாதாரணமாக கால் மட்டம் அளவுக்கு நீர் இந்த பகுதியில் நிரம்பிவிடும். ஆனால் இந்த அண்மையில் நடந்த வெள்ள அனர்த்தத்தின் காரணமாக எனக்கும் பல அடிகள் உயரமாக நீர் நிரம்பி இருக்கின்றது. அம்மா சொல்லுங்க, இது உங்களுடைய வீடு, என்ன மாதிரியான பாதிப்புகள் சொல்ல பார்க்கும்போது தெரியுது, முற்று முழுதாகவே நீர் மூழ்கி இருக்குது.
என் சொந்த வீடு இது. முத்தாவே மூழ்கிடுச்சு. இந்த பிள்ளைகிட்ட டாக்குமெண்ட்ஸும் உடுப்புகள் மட்டும்தான் எடுத்துக்கிட்டு போனோம். போர்டில் தான் கூட்டி போயிட்டு அமிடியாசி ஸ்கூலில் தான் எங்களை வச்சுருந்தாங்க 5 நாள். இப்போ முந்தா நாள் தான் வந்தோம். வந்து துப்பராக்குனாலும் எங்களுக்கு அதில் இருக்க முடியாது. அதனால் பக்கத்தில் ஒரு 2-3 நாளைக்கு வீடை கேட்டு வாங்கிட்டு துப்பராக்கிட்டு தான் இங்கே வரணும். வந்தாலும் இருக்கிறதுக்கெல்லாம் படுக்கைக்கு அதெல்லாம் சாமான்லாம் ஒன்றும் இல்லை. எங்களுக்கு ஸ்கூலில் கொடுத்தாங்க பாயும் தலகாணியும்.
அதை வந்து இப்போ இங்கே துப்புராக்கிற டைமில் பள்ளியில் எங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, அதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அடுப்பெல்லாம் ஒன்றும் கேஸ் அடுப்பு, சிலிண்டர் இருக்குது, கேஸ் அடுப்பெல்லாம் இல்லை.
உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். இப்போ கிராம சேவை உத்தியோகத்தர்கள் இந்த பகுதிகளுக்கு வந்து இவர்களுடைய விவரங்களை சேகரித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். நேற்றைய தினம் தான் அந்த வேலைகள் நடந்ததாம். ஆனால் இனி வரும் நாட்களில் தான் இவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட முழுவதுமாக சேதமடைந்த வீடுகளுக்காக ஒதுக்கப்பட்ட ஜனாதிபதி சொன்ன அந்த தொகை, பணத்தொகை இவர்களுக்கு வழங்கப்படும். இன்னமும் வழங்கப்பட்டில்லை. ஆனால் இனி வரும் நாட்களில் அந்த ஒட்டுமொத்த சேதங்கள் குறித்த விவரங்களை சேகரித்துவிட்டு அரசு அதிகாரிகள் அந்த பணத்தை வழங்குவார்கள். ஆனால் முற்று முழுவதுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இப்பகுதி மக்கள். காரணம், வீடு முழுவதுமே நீர் நிரம்பி வழிந்து பாரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போல எங்களோட தொடர்ந்து ஒவ்வொரு நேர்காணல்களிலும் நடக்கின்ற விடயங்களை பற்றி சொல்லும் தாகா ஐன்ஸ்டீனும் இன்று எங்களோடு இணைந்திருக்கின்றார். அதாவது நாங்கள் இந்த பகுதிகளுக்கு எப்படி துப்புரவு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பார்க்கும் போது தாகா ஐன்ஸ்டீனும் இந்த இடத்திலே இந்த பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. வணக்கம்.
வணக்கம் திலுக்ஷன்.
சொல்லுங்கள், இப்போ இந்த நேரத்தில் நிறைய பேர் நாங்கள் இதுக்கு முன்பதாக சோசியல் மீடியா நிறைய இடங்களை பார்த்தோம். இந்த பகுதிகளெல்லாம் குப்பைகள் அப்படி அப்படியே வீதிகளில் போடப்பட்டு கிடக்கு, இன்னமும் யாரும் வந்து எடுக்கல, சிஎம்சி அதிகாரிகள் கவனத்துக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு, ஜேசிபி வண்டியெல்லாம் போட்டு இப்போ குப்பைகள் இழுத்து கொண்டிருக்காங்க. இது பற்றி
குறிப்பாக ஒரு சில யூடியூப் சேனல் செய்யக்கூடியவங்க அடையாளப்படுத்தினாங்க. இந்த மாதிரியான பிரதேசங்களில் குப்பைகள் இன்னும் எடுக்கவில்லை என்ற அடிப்படையில் அவங்களுடைய பொறுப்பை அவங்க செய்கிறாங்க. இருந்த போதிலும் சில விடயங்களை அவதானிக்க வேண்டும். கொழும்பு முனிசிபல் கவுன்சில்னு சொல்லுகின்ற போது முனிசிபல் கவுன்சிலில் அந்தளவு தூரம் வாகன வசதிகளும் எல்லாம் இருக்குதான்னு சொல்லி சொன்னால் குறைபாடு இருக்கின்றது. அதை வைத்து கொண்டு தான் இந்த வேலையை கொழும்பு முனிசிபலால் செய்யணும். கொழும்பு முனிசிபல் நாங்கள் முற்று முழுதாக ஒரு நாளில் அல்லது ஒரு கிழமையில் ஒரு வாரத்தில் செய்து முடிக்கக்கூடிய அளவு குப்பை அல்ல. இந்த கொழும்பு பிரதேசத்திலே பாதிக்கப்பட்ட பகுதிகள், வெள்ளம்பட்டி பகுதி என்ற பகுதி, கொலனாவ பகுதி என்ற பகுதி என்று பார்க்கின்ற போது அபாயகரமான பாதிப்புகளுக்கு உள்ளான பிரதேசங்கள் தான் கம்பள பிரதேசம், கெலியோயா பிரதேசம், உளுப்பண்ண போன்ற பிரதேசம். முழுமையாக சொத்துக்களை இழந்த பகுதின்னு சொல்ல போனால் இந்த வெள்ளம்பட்டிய பகுதியில் தான் முழுமையான சொத்துக்களையும் இழந்திருக்கார். ஒரு வீட்டிலேயும் எதையுமே எடுக்க முடியாத ஒரு அளவுக்கு அவர்கள் ரொம்ப நொந்து போயிருக்கக்கூடிய பிரதேசம் தான். இதிலே இருக்கக்கூடிய யூடியூப் சேனல் செய்யக்கூடியவங்க வந்து அடையாளப்படுத்துகிறாங்க. ஸோ அவங்களும் சில விஷயத்தை அவதானிக்கணும். ஏன்னா இதில் கடந்த 6 நாட்களாக நாங்கள் தொடர்ந்து செய்து வந்த சந்தர்ப்பத்தை அந்த நேரம் எங்களுக்கு ஆள் பலம் இல்லை. எங்கள்கிட்ட இருந்த ஆட்களை வச்சு தான் நாங்கள் செய்தோம். அந்த நேரம் நாங்களும் இறங்கி வேலை செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ ஓரளவு வாலண்டியர்ஸாக வரக்கூடியவங்க கொஞ்சம் பேர் வந்துருக்காங்க. இப்போ எனவே அவங்களுக்கு தேவையான பொருட்கள் கொடுக்க வேண்டியது, சவல், அதே மாதிரி அவங்களோட சேஃப்டி ஷூ, இது போன்ற விஷயங்கள் செய்ய வேண்டியது. அதுக்குள்ள கொஞ்சம் நாங்கள் ஓடி ஆடி வேலை செய்துட்டு இருக்கிறோம். இந்த மாதிரியான பிரதேசத்துக்குள்ளுக்கு வாகனங்கள் செல்ல முடியாத காரணத்தால் இவ்வாறான பிரதேசத்தில் இருக்கக்கூடிய குப்பைகளை கொஞ்சம் வீதி ஓரத்துக்கு கொண்டு வந்து தருவாங்களாக இருந்தால் அந்த குப்பைகளை எங்களுக்கு எடுத்து இந்த ஜேசிபியில் ஏற்றி ட்ரக்கில் ஏற்றி கொண்டு போகிறதுக்கு லேசாக இருக்கும். இந்த ஜேசிபி எல்லாம் இப்போ பர்சனலாக ஒவ்வொருத்தரும் எங்களோட வாலண்டியர்ஸாக காசு சேர்த்து நாங்கள் அந்த ப்ரைவேட் டிப்பர்களை கொண்டு வந்து தான் அதில் தான் ஏற்றி கொண்டு போகிறோம். 30,000 35,000 அவங்களுக்கு பே பண்ணோம். அவங்களும் 1 லட்சம் ரூபா எடுக்கிறவங்க மூன்றில் ஒரு பகுதி தான் நாங்கள் எடுக்கிறாங்க டீசல் அடித்து. நாங்கள் அப்படி தான் செய்து கொண்டிருக்கிறோம். ஏன்னால் இந்த முனிசிபல் கவுன்சிலுடைய வெஹிக்கிளை முழுமையாக பாவிச்சால் இந்த பாதிக்கப்பட்ட பிரதேசங்களில் இந்த குப்பைகள் ஆடுனா கிட்டத்தட்ட 2-2.5 மாதங்களுக்கு மேலே போகும். ஏன்னா முழுமையான வீட்டில் இருக்கக்கூடிய முழு பொருட்களையுமே இந்த பகுதி மக்கள் இழந்து எல்லாத்தையும் குப்பையில் போட்டு.
இப்போ இந்த பகுதியில் முழுவதுமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கு. அதை பார்க்கறதுக்கு தான் நாங்கள் இன்னைக்கு வந்தோம். பார்க்காதவங்களுக்கு காண்பிக்க தான் நாங்கள் இன்னைக்கு வந்தோம். அப்போ இப்போ இதுவரை சொல்றாங்க, அரசு அதிகாரிகள், அதாவது கிராம உத்தியோகஸ்தர்கள் வந்து பார்வையிட்டு சென்றிருக்கிறார்கள். இன்னமும் எந்த விதமான நிவாரணம் பதமும் வழங்கப்படவில்லை. அது எப்போ வழங்கப்படும் அப்படின்னு ஏதாச்சும் சொல்லக்கூடியதாக இருக்குமா? ஏன்னா ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்க மக்கள் இவங்க தான்.
உண்மையிலேயே எங்களுடைய தோழர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர் வந்து 75,000 ரூபா ஆரம்ப கட்ட கொடுப்பனவாக, அதாவது வீடு துப்புரவாகிறதுக்கு 25,000 ரூபாயும், மீள அவர்கள் அந்த வீட்டுக்கு செல்லுகின்ற போது சமைச்சு சாப்பிடக்கூடிய படுக்கக்கூடிய பாய்கள், தலவாணிகள், அந்த தளபாடங்களை வாங்குறதுக்காக ஒரு 50,000 ரூபாய், மொத்தமாக 75,000 ரூபா கொடுக்க வச்சல இரண்டையும் இணைத்தே ஒரேடியாக கொடுங்கள் என்ற அடிப்படையிலே அவர் சொல்லியிருக்கிறார். எனவே அந்த காசு 75,000 ரூபாய் கிடைக்கும். ஆனால் இந்த பகுதியிலே முழுமையாக எவ்வளவு வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது என்ற அந்த டேட்டாவை எடுக்க வேண்டியிருக்கிறது. எனவே கிராம உத்தியோகத்தர்கள் வந்து இதில் முழுமையாக எல்லா வீடுகளுமே பாதிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் அதற்குரிய தகவல்களை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அரசாங்கம் இதற்கான ஃபோமை அடித்து முடிப்பதற்கு முன்பே கொடுக்கல கொடுக்கல என்று எதிர்கட்சியில் உள்ளவங்க விமர்சனம் வைக்க துவங்கிட்டாங்க. ஒரு சிலர் விமர்சனம் வைக்கிறாங்க. இப்போ இதுக்கு இன்னும் ஒரு 2-3 நாட்களுக்கு பின் சரியான அளவிலே கணக்கெடுப்புகள் எடுத்ததன் பின் அவர்களுக்கான கொடுப்பனவுகளை கிராம சேவர்களூடாக அரசு இயந்திரத்தினோட, எந்த இடத்திலும் அரசியல் தலையீடுகள் இல்லை. அரசியல் சாய்ந்த விட இப்போ நான் கூட இந்த இடத்துல வேலை செய்கிறேன், எந்த ஒரு அரசியல் சம்பந்தமும் இல்லை. அதாவது வாலண்டியர்ஸாக நான் கெப்பை போட்டுக்கிட்டு அது என்னுடைய அடையாளம். ஆனால் இங்கே நாங்கள் வாலண்டியர்ஸாக வந்து தான் ஒர்க் பண்ணோமே தவிர இது அரசாங்கத்தையோ அல்லது அரசாங்கத்திற்கான எந்த ஒரு அரசியல் தேவைகளுக்காக அல்ல.
தாகா ஐன்ஸ்டீன் அவர்களுடைய குழுவினர், நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து அந்த பணிகளை அவர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பணிகள் தொடர வேண்டும். அதே போல அவர்களுக்கு இப்பகுதி மக்களும் ஒத்துழைப்பை வழங்குவது சிறந்தாக இருக்கும் என்று தான் அவரும் கேட்டுக்கொள்கின்றார். அதே போல மக்கள் பக்கமிருந்து ஒரு வேண்டுகோள், உடனடியாக அவர்கள் இப்பொழுது அவர்களுடைய நாளாந்த நடவடிக்கைகள் வாழ்வாதாரத்தை தொடங்குவதற்கு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அரசு அதிகாரிகள் உடனடியாக அவர்களுக்கு தேவையான அந்த நிதி நிவாரணத்தை, இப்போ நிதி பணத்தொகையை அவர்களுக்கு கொஞ்சம் விரைவாக பெற்றுக் கொடுத்தால் அவர்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகள், அவருடைய வாழ்க்கையை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு, தொடங்குவதற்கு, தொடர்ந்து செல்வதற்கு முடியுமாக இருக்கும். பாடசாலைகள் ஆரம்பிக்க போகின்றது, அவர்களுக்கான செலவுகள் இருக்கின்றது, பிள்ளைகளுக்கு அவை நிறைய எதிர்பார்ப்போடு இப்பகுதி மக்கள் மீண்டும் அவருடைய வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறார்கள். அரசு அதிகாரிகளும் மிக உடனடியாக தேவையான நடவடிக்கைகள், அவர்களுடைய தேவைகளை செய்து கொடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்று தான் நாமும் கேட்டுக்கொள்கின்றோம்.